காலுடா. இன்னைக்கு சீச்சி என்ன வரல. ஐயே, புரட்டாசியில் கூட உனக்கு கறி கேட்குதா? ஏய் ஏய் ஏ, என்ன அட்டகாசம், என்னடா அட்டகாசம். போடா போடா டேய் போடா, எது இல்லை போ போடா. ம், கறி இல்லாத ரொம்ப முடியல இன்னைக்கு. எங்களுக்கே கறி இல்லையா? இன்னைக்கு உனக்குதான் கறிக்குதா? டேய் போடா. கையே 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 கையே. டேய் போடா டேய் போடா டேய் போடா டேய். ஏய் இப்போ பாரு அடி வாங்குற பாரு. ஈ ஈ கையை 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 கடிக்குது கை. துணியெல்லாம் போச்சு. ஏய் ரொம்ப செல்லம் பண்ணுறியே. புரட்டாசி கழிஞ்சு தான் உனக்கு வந்து கறி. இங்கே பாரு, புரட்டாசி கழிச்சு தான் உனக்கு கறி வரும்.
சாமான்களையும் சுத்தம் தலைக்கு குளித்துவிட்டு
இப்போல்லாம் வராது எதுவும். போடா
சோறு என்னட்டா? சோறு பண்ணட்டா?
போடா டே போடா டே போடா. காலுடா காலுடா.
சோறு பண்ணட்டேன்னு போடா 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 பிள்ளைய.
நோயாளிகளுடைய வீட்டிலும் இறப்பு நேர்ந்து விட்டது என்றால் நிச்சயமாக தங்களுடைய வீட்டிலும் காரியம் முடியும் வரை விளக்கு ஏற்றக்கூடாது.